பொன்னமராவதி அருகே கட்டையாண்டிப்பட்டியில் ஊரின் ஒற்றுமையை குலைப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொன்னமராவதி காவல் நிலையத்தில் புகார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கட்டையாண்டிப்பட்டியை ஒற்றுமையை கெடுப்பதாகவும் ஊரின் பெயரை அவமதிப்பதாகவும் கூறி பொன்னமராவதி காவல் நிலையத்தில் ஊர் மிராஸ் கருத்தான், ஊர் சேவை தவிடன் மற்றும் ஊர் பொதுமக்கள் புகார் மனு கொடுத்துள்ளனர். அவர்கள் கொடுத்துள்ள மனுவில் கூறப்படுவதாவது, பொன்னமராவதி அருகே உள்ள கட்டையாண்டிப்பட்டியில் சுமார் ஐயாயிரம் பேர் ஒற்றுமையுடன் வசித்து வருகின்றோம். இந்நிலையில் எங்கள் ஊரில் வசித்து வரும் குமார் மனைவி ராஜாமணி என்பவர் எங்கள் ஊரின் ஒற்றுமையையும் அமைதியையும் கெடுக்கும் விதமாக தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். ராஜாமணி அந்த பேட்டியில் அளித்த அனைத்து தகவல்களும் தவறானதாகும். கட்டையாண்டிப்பட்டி ஊரையும் ஊரார்களையும் கேவலப்படுத்தும் விதமாக ராஜாமணி பொய்யான செய்திகளை வாயிலாக பரப்பியுள்ளார். மேலும் கவிவர்மன் என்பவர் எங்கள் ஊரில் உள்ள மக்களை கேவலப்படுத்தும் விதமாக காட்டுமிராண்டி எனவும் படிப்பறிவு இல்லாதவர்கள் எனவும் கூறி எங்கள் ஊர் மக்களை கொச்சைப்படுத்தியும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கியுள்ளார். மேலும் கட்டையாண்டிப்பட்டியைச் சேர்ந்த சிலர் வாக்களிக்க வந்ததாகவும் அவர்களை ஊர் பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி வாக்களிக்க விடவில்லை எனவும், மேலும் அவர்களை ஊர் பொதுமக்கள் கொலை செய்ய முயற்சி செய்வதாகவும் பொய்யான தகவல்களை பரப்பியுள்ளனர். எனவே ஊர் அமைதியை கெடுக்கும் விதமாக செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் பொன்னமராவதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
என்னோட பேர் வந்து ஆர்த்தி, பொன்னமராவதி கட்டையாண்டிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த பொண்ணு நான். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே படிச்சிருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன், பிஎட் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய கட்சி தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து யாரும் படிப்பறிவு இல்லாமல் இருக்காங்க, கட்சியை சேர்ந்தவங்க வந்து படிப்பறிவு இல்லாமல் இருக்காங்க, நிறைய பேர் படிக்காமல் பன்னெண்டாவது பத்தாவது கூட போகாமல் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் டென்த்து டுவெல்த்து ரெண்டு டிகிரி முடித்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. காட்டுமிராண்டித்தனமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ எல்லாருமே வந்து படிப்பறிவோடு நல்லா தான் இருக்காங்க. தப்பான த தவறான தகவலை வந்து நிறைய வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா கட்டையாண்டிப்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். எங்கள் ஊரில் வந்து எல்லோருமே வந்து யாரும் கட்டுப்பாடு வைக்கிறதாக நாங்கள் இல்லை. எல்லோரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கிற பூரா. கட்டுப்பாடுங்கிறது எங்கள் ஊரில் கிடையாது. ஒரு ஒரு நபர் வந்து ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை நாங்கள் எங்கள் சமுதாயத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு நாங்கள் யாருமே சொல்ல கிடையாது. அது வந்து நீங்கள் அதிகாரிகளும் இங்கே இருந்திருக்கிறாங்க. அந்த அதிகாரிகளையும் நீங்கள் கேளுங்க. ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது இங்கே ஊர்லேருந்து யாருமே சொல்ல கிடையாது. அந்த தனி ஊரில் இருந்து யார் இது வரையுமே அந்த மாதிரி சொல்ல கிடையாது. கட்டுப்பாடுங்கிறது இல்லை. நாங்கள் கட்டுக்கோப்பான ஊர் அப்படி தான் நாங்கள் வச்சு ஒரு கிராமத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு சாமிகளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சாமி கும்பிட்டதையும் தடுத்தாங்க. அதையும் மீறி நாங்கள் சாமி கும்பிட்டுருக்குறோம்.
எங்களை வந்து குறை சொல்கிறது வந்து இப்போ சுருக்கமாக ஓட்டு போடக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அது கரெக்டான ப்ரூஃப் எங்களுக்கு வேணும். ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னால் அந்த அதிகாரி எங்கள் ஊருக்கு வந்திருந்த அதிகாரிகள் நாங்கள் யார் யாருன்னு கேட்போம். அதிகாரி பூர்வமாக நாங்கள் அதை நிரூ கரெக்டாக நிரூபணம் பண்ணணும். அதை குற்றச்சாட்டுக்கு சொல்கிறதுக்கு வந்து அவங்க பங்காளிகளுக்கும் பங்காளிகளுக்கும் வந்து ரெண்டு பேருக்குமே இடத்து பிரச்சனை. அந்த இட சொத்து பிரச்சனைக்கு ரெண்டு பேருமே வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஊருக்கு வந்துட்டாங்க. நாங்கள் கோர்ட்டு தீர்ப்பு ஆனால் தான் நாங்கள் ஊருக்கு வருவோங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பேட்டி கொடுத்தவங்க அந்த ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னவங்க வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பங்காளிகளுக்கும் பங்காளிகளுக்கும் சொத்து பிரச்சனை. அந்த சொத்து பிரச்சனை வந்து ஒருத்தர்கிட்ட பட்டா இருக்குது, ஒருத்தர்கிட்ட பட்டா கிடையாது. எங்களை வந்து ஊரில் இருந்து அந்த பட்டாவை நீங்கள் வச்சு எடுத்து கொடுங்க அவங்களோட சொத்தை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவங்க நாங்கள் மேலே பார்த்துக்கிட்டு தீர்ப்பு ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஊருக்கு வர்றோம், அது வரை ஊருக்கு வர முடியாதுன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க எங்கள்கிட்ட. இதுதான் அதோட மென்ஷன் வந்து மெயினான பிரச்சனையே. இதில் இருந்து தான் அடுத்த ஸ்டெப்பு வந்து கோயிலுக்கிட்ட வந்தாங்க. கோயில் எங்களோட கோயிலில் நீங்கள் யாருமே சாமி கும்பிடக்கூடாதுன்னு வந்தாங்க. நாங்கள் வந்து எங்களோட யார்கிட்டையும் நீங்கள் ஒரு வார்த்தை கேளுங்க, ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறத அவங்க மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் எங்களில் வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை எங்களுக்கு யாருக்குமே கிடையாது. அது அந்த மாதிரி தவறான வார்த்தையை வந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. இது இதுக்கப்புறம் தப்பான நியூஸ் அவங்களுக்கு சட்ட சட்டப்படி நடவடிக்கை அவங்க எடுக்கலைன்னு சொன்னால் நாங்கள் வந்து அதுக்கு மேற்கொண்டு கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுப்போம். காவல்துறைகிட்ட வந்து பெட்டிஷன் கொடுப்போம். அவங்க நடவடிக்கை எடுக்கணும். என் பேர் ஆறுமுகம், என் அப்பா பேர் நடுவிலான், கட்டாயண்டிப்பட்டி.
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா கட்டையாண்டி கிராமத்துலேருந்து நான் அடைக்கன் பேசுகிறேன். எங்கள் ஊர் வந்து ஒற்றுமையான ஊர், ஒரே சோ கம்யூனிட்டி சேர்ந்த ஊர் தான். தீண்டாமை சட்டங்கிறதெல்லாம் பேசியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து ராஜாமணின்னு சொல்லி ஒரு பொண்ணு மீடியாவை வந்து வர சொல்லி இப்போ பேசியிருக்காங்க. அந்த மீடியாவில் அவங்க பேசுனது வந்து தவறான வார்த்தைகள். ரெண்டாவது, கல்யாணம் பண்ணலை, நான் வந்து நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கேன், எனக்கு குழந்தைலாம் இல்லை, நான் வந்து என் தங்கச்சி மக்க எங்கள் அக்கா மக்களை தான் வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டு குழந்தை இருக்குது. ஒரு ப அந்த பொண்ணு அந்த பிள்ளைகளை விட்டுட்டு போகும்போது பையனுக்கு வந்து எட்டு மாதம், பொண்ணுக்கு வந்து ரெண்டரை வயசு. எங்கள் அக்கா மகனுக்கு தான் அந்த பொண்ணை கட்டியிருந்துச்சு. அந்த ராஜாமணிங்கிற பொண்ணை எங்கள் அக்கா மகன் ரவிச்சந்திரன் கட்டியிருந்துச்சு. அந்த பொண்ணு அந்த பையனை விட்டுட்டு வேறு ஆளோட இன்னொரு பையனோட குமாருங்கிற எங்கள் ஊர் பையனோட போயிடுச்சு. எங்கள் சமுதாயத்தில் ஒருக்கா போனால் ரெண்டு ட்ரிப்பு வந்து வான் பண்ணி அவன் புருஷனோட சேர்த்து விடுவாங்க. மூணாவது ட்ரிப்பு தான் அந்த போனவனோட ஒதுக்கி போக சொல்லிடுவாங்க. சேர்த்து வச்சு அவர் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி அது போயிடுச்சு, குழந்தைய விட்டுட்டு போயிடுச்சு. குழந்தையே இல்லை, நான் லவ் மேரேஜ் பண்ணேன், எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிச்சு. ரெண்டு குழந்தை இந்த என் பக்கத்துலேயே நிற்கிது. நீங்கள் இப்போ நான் நேரடியாக மீடியா வந்து கேட்டுக்கங்க, அவங்கள வார்த்தையை கேட்டுக்கோங்க, பக்கத்துலேயே இருக்காங்க. மற்றபடி நம்ம கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் ஒருத்தர் பேசியிருக்காரு, காட்டு மிராண்டித்தனம். அவர் பேர் என்னப்பா சொன்னீங்க?
கவிவர்மன் இல்லை, இப்போ பேசுனது நாராயணன், செயற்குழு உறுப்பினர் நாராயணன் வன்மையாக கண்டிக்கிறேன். கட்டையாண்டிபட்டியில் நானும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து இருபத்தஞ்சி வருஷமாக இருந்துகிட்ருக்கேன். சிஐடி ஆட்டோ சங்க தலைவராக இருக்கேன் இப்போவும். அவர் வந்து வன்மையாக கண்டிக்க கா காட்டுமிராண்டித்தனமான ஊர் அந்த ஊர் அப்படின்னு அவருக்கு வந்து நாங்கள் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க சொல்ல போகிறோம். ரெண்டாவது அந்த மாதிரிலாம் தவறான செய்திகளை கேட்டு தவறானது போடக்கூடாது. இதே மீடியா சன் மீடியாவில் வந்து என்ன வந்து கொண்டு வந்தாங்கன்னா, கட்டையாண்டிபட்டியிலேருந்து உள்ளே வரும்போது நான் தான் அந்த அடுத்தேன் வரேன் கேட்டேன், ஒரே கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்? பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் நடக்குது, நீங்கள் இரு இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையில் யாரை கேட்டு இந்த மாதிரி வந்து அவள் வர்ற ஊருக்குள்ள ஒரு அனுமதி கேட்டு நீங்கள் வந்திருக்கணும். என்ன கேட்கணும்னா நீங்கள் அங்கேயே கேட்டிருக்கணும் அதே பார்ட்டியை நீங்கள் என்ன கேட்டிருக்கணும்? ஒரே வார்த்தை, ஐயா அங்கே போலீஸ் இருந்துச்சா இல்லையா, காவல்துறை இருந்தாலும் இல்லையா, அன்னைக்கு பத்தொம்பதாம் தேதி ஓட்டு போடக்கூடாதுன்னு நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அந்த குற்றச்சாட்டு அன்னைக்கு காவல்துறை இருந்தாலா இல்லையா, காவல்துறை இருந்தாலும் இல்லையா? அதே எட்டு அதிகாரி இருக்கா. எங்கள் ஊரில் ரெண்டு வார்டு, கட்டையாண்டிபட்டியில் ரெண்டு வார்டு, ஒன்று எண்பத்தி நாலாவது வார்டு, ஒன்று தொண்ணூறாவது வார்டு. இந்த ரெண்டு வார்டுலேயும் வார்டுலேயும் ரெண்டு போலீஸ் இருக்காங்க. நம்ம எட்டு பேர் தேர்தல் அதிகாரி இருக்காங்க. தேர்தல் அதிகாரி அவங்கள்ட்ட போய் இவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம். இதை கேட்டு எட்டு நாள் சென்று அவரும் அந்த எந்த யோசனையில் வந்தாருன்னு தெரியலை. நான் இதைத்தான் கேட்டு அன்னைக்கு தடுத்தேன்.
என் பேர் ராகவி, எங்கள் அம்மா பேர் ராஜாமணி. இப்போ அவங்க எங்கள் சின்ன பிள்ளையிலே எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. என் தம்பி வந்து எட்டு மாதம் இருக்கையில் விட்டு போயிட்டாங்க. என்னை ரெண்டு ரெண்டு வயசுலேயே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் அத்தை தான் வளர்றோம். நான் கூட தான் சின்ன பிள்ளையிலேருந்தே வளர்றோம்.